Ajith ரசிகர் மன்னிப்பு வீடியோ. தமிழ் cinema வின் முன்னணி நடிகர் அஜித் குமார். இவர் தனது 53வது பிறந்த நாளை மே 1ஆம் தேதியான நேற்று கொண்டாடினார். அவருக்கு திரைத்துறையினர், ரசிகர்கள் உள்ளிட்ட பலரும் வாழ்த்துக்கள் கூறினர். உழைப்பாளர் தினமான நேற்று அஜித் பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த 2001ஆம் ஆண்டு AR Murugadoss Ajith கூட்டணியில் வெளியாகி சூப்பர் ஹிட்டான தீனா படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. அஜித் பிறந்தநாளை முன்னிட்டு தீனா படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட நிலையில் இப்படத்தை பார்க்க வந்த அஜித் ரசிகர் ஒருவர் விஜயின் கில்லி பட போஸ்டரை கிழித்துள்ளார். இதன் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இதற்காக மன்னிப்பு கேட்டு அவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். சென்னை காசி தியேட்டரில் படம் பார்க்க சென்ற அஜித் ரசிகர் கில்லி பட போஸ்டரை கிழித்ததற்காக கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் மன்னிப்பு கேட்டு வீடியோவில் கூறியுள்ளதாவது: காலையில் 11 மணிக்கு காசி தியேட்டரில் ஃபர்ஸ்ட் ஷோ படம் பார்க்கலாம் என்று வந்தேன். தீனா படம். அங்கு விஜயின் கில்லி பட பேனர் இருந்தது. நண்பர்களுடன் என்ஜாய் பண்ணுவதற்காக என் கையில் இருந்த கீச்சைனால் அந்த பேனரை கிழித்தேன். இதன் மூலமாக அண்ணன் விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் நண்பர்களுக்கும் என் மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுபோல் சம்பவங்களில் இனிமேல் நான் ஈடுபட மாட்டேன் என்று கூறிக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். விஜயின் கில்லி படம் ரீ ரிலீஸில் 10 கோடிக்கு மேல் வசூலித்து சாதனை படைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.